அரசாணை எண் இரநூத்தி அறுபத்தொம்போது இருபத்தஞ்சி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. இந்த அரசாணை பற்றின தெளிவு தான் இதில் நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். இரநூத்தி அறுபத்தி ஒம்பது இது பிறப்பிக்கப்பட்ட நாள் இருபத்தஞ்சி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. கல்லூரி கல்வி அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கல்வியியல் கல்லூரியில் சுழற்சி ஒன்றில் காலியாக உள்ள உதவி பேராசிரியர் பணியிடங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் கல்வியாண்டிற்கு கூடுதலாக ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தைந்து கௌரவ விரிவுரையாளர்களை நியமனம் செய்ய அனுமதி அளித்தல் மற்றும் தொகுப்பூதியம் வழங்க நிதி ஒதுக்கீடு செய்தல் ஆணைகள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. இது அரசாணை எண் இரநூத்தி அறுபத்தொம்போது இருபத்தஞ்சி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. அரசாணை நிலை எண் எண்பத்தி எட்டை மென்ஷன் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூன் ஆறாம் தேதியும், அடுத்தது மாண்புமிகு முதலமைச்சர் தலைமையில் ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று நடைபெற்ற கூட்ட குறிப்பு கல்லூரி கல்வி இயக்குநரின் கடிதம் நகல் எண் நாளிட்ட ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. மேலே படிக்கப்பட்ட அரசாணை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் கல்வியாண்டில் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் கல்வியியல் கல்லூரிகளில் உள்ள உதவி பேராசிரியர் காலி பணிகளை முறையாக நியமனம் செய்யப்படும் வரை அல்லது கல்வியாண்டின் இறுதி நாள் வரை இவற்றில் எது முந்தையதோ அதுவரை தற்காலிகமாக சுழற்சி ஒன்றில் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் அனுமதிக்கப்பட்ட இரண்டாயிரத்தி நானூற்றி இருபத்தி மூணு கௌரவ விரிவுரையாளர்களை தற்காலிகமாக பணியமர்த்த அனுமதியும் அதற்கான செலவினமாக ஒரு கௌரவ விரிவுரையாளருக்கு மாதம் ஊதியம் இருபதாயிரம் வீதம் பதினோரு மாதங்களுக்கு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை ஜூனை தவிர்த்து ஐம்பத்தி மூணு கோடியே முப்பத்தி முப்பது லட்சத்து அறுபதாயிரம் ரூபாய் நிதி ஒப்பளிப்பு ஆணை வெளியிடப்பட்டது. அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் கல்வியியல் கல்லூரிகளில் உள்ள காலி பணியிட காலியிடங்களில் உதவி பேராசிரியராகவும் கௌரவ விரிவுரையாளர்களையும் நியமனம் செய்வது தொடர்பாக மாண்புமிகு முதலமைச்சர் தலைமையில் ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று நடைபெற்ற கூட்டத்தில் ஆசிரியர் தேர்வு வாரியம் வாயிலாக உதவி பேராசிரியர்களை நேரடி நியமனம் செய்வதற்கு கால தாமதமாகும் என்பதால் மாணவர்களின் நலன் கருதி இடைக்கால நடவடிக்கையாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு கல்வியாண்டில் சார்ந்த மண்டல இணை இயக்குனர் வழியாக கூடுதலாக ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஐந்து கௌரவ சுழற்சி ஒன்றில் காலியாக உள்ள உதவி பேராசிரியர் பணியிடங்கள் தற்காலிகமாக பதினோரு மாதங்களுக்கு நியமனம் செய்யலாம் என முடிவெடுக்கப்பட்டது. மேற்காணும் தீர்மானத்தின் அடிப்படையில் கல்லூரி கல்வி இயக்குனர் மேலே படி மூன்றாவதாக படிக்கப்பட்ட கடிதத்தில் கீழ்கொண்டுள்ளவாறு தெரிவிக்கப்ப தெரிவித்துள்ளார். தற்போது அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் ஏழாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தெட்டு உதவி பேராசிரியர் பணியிடங்களில் ஐயாயிரத்தி முந்நூற்றி மூணு கௌரவ விரிவுரையாளர்கள் மட்டுமே பணிபுரிந்து வருகின்றனர். காலியாக உள்ள பணியிடங்கள் மீதமுள்ள ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஐந்து பணியிடங்கள் காலியாக உள்ள நிலையில் மாணவர்களுக்கு பாடம் நடத்துவது மிகவும் சிரமமாக இருப்பதாகவும் மாணவர்களுக்கு தரமான கல்வியினை வழங்குவதற்கும் கூடுதலாக கல்லூரிகள் தோற்றுவிக்க தோற்றுவிக்கப்பட்ட நிலையில் உடனடியாக ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தஞ்சு கௌரவ உரையாளர்கள் நியமனம் செய்ய வேண்டியது அவசியம் என தெரிவித்துள்ளார். மேலே மேலும் இரண்டாவதாக படிக்கப்பட்ட கூட்ட கூட்டு குறிப்பினரின் குறிப்புரையின்படி அரசு கல்லூரிகளில் காலியாக உள்ள உதவி பேராசிரியர் பணியிடங்களில் ஆசிரியர் தேர்வாரியம் வாயிலாக நேரடியாக நேரடி உதவி பேராசிரியர்கள் நியமனம் செய்யப்படும் வரை மாணவர்களின் நலன் கருதி ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஐந்து கௌரவ உரையாளர்களை கீழ்கண்டவாறு நியமனம் செய்யலாம் எனவும் பரிந்துரைத்துள்ளார். கௌரவ விரிவுரையாளர் காலி பணியிடங்கள் அறிவிப்புகள் சார்ந்த மண்டல கல்லூரி க மண்டல கல்லூரி கல்வி இணையக்குநர்கள் மட்டுமே அறிவிக்கப்பட வேண்டும். பல்கலைக்கழக மானியக்குழு ஒழுங்குமுறைகள் நடவடிக்கையின் ரெண்டாயிரத்தி பதினெட்டின் படி உரிய கல்வி தகுதியுடையவராக தகுதியுடையவராக கருதப்படுவார். நியமனம் செய்யப்படும் பது கௌரவ விரிவுரையாளரிடம் அந்த கல்வியாண்டிற்கு மட்டும் பதினோரு மாதங்களுக்கு தற்காலிகமாக நியமனம் செய்யப்படுவார் என்று தெரிவிக்க வேண்டும். சார்ந்த மண்டல கல்லூரி கல்வி இணையக்குனர் அவர்களின் தலைமையில் கீழ்கண்ட குழுவினரால் கௌரவ விரிவுரையாளர்கள் தேர்வு செய்யப்பட்டு பணியமர்த்தப்பட வேண்டும். சார்ந்த மண்டல கல்லூரி கல்லூரி கல்வி இயக்குனர் தலைவர், சார்ந்த மண்டல மூன்று கல்லூரி முதல்வர்கள் உறுப்பினர்கள், பணியில் மூத்த பேர மூத்த ஆசிரியர், முதல்வர், உறுப்பினர், பட்டியலினத்தை சார்ந்த இணை பேராசிரியர் நிலைக்கு குறையாமல் இருத்தல் வேண்டும். ஒன்றுக்கு மேற்பட்ட விண்ணப்பதாரர்கள் ஒரே மதிப்பெண்ணை பெற்றிருந்தால் சார்ந்த கல்லூரி அமைந்துள்ள இடத்திலிருந்து இருபது அல்லது இருபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவிற்குள் வசிக்கும் நபர்களுக்கு மட்டுமே கௌரவ உரையாளர் பணி நியமனத்திற்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும். ஒன்றுக்கு மேற்பட்ட விண்ணப்பதாரர்களின் மதிப்பெண்ணும் வசிப்பிடமும் ஒன்றாக உள்ள நிலையில் வயதில் முதியவருக்கு முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும். மேற்கண்ட நிபந்தனைகளின் அடிப்படையில் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள், கல்வியியல் கல்லூரிகளில் சுழற்சி ஒன்றில் காலியாக உள்ள உதவி பேராசிரியர் பணியிடங்களில் ஏற்கனவே நியமிக்கப்பட்ட கௌரவ உரையாளர்களுடன் கூடுதலாக ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தைந்து கௌரவ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு கல்வியாண்டில் நியமனம் செய்வதற்கு அனுமதியும் அவர்களுக்கென தொகுப்பூதியம் வழங்குவதற்கு ஓராண்டிற்கு தேவையான நிதி ஒதுக்கீடும் செய்து ஆணை வெளியிட்டுள்ள வழங்குமாறு கோரியுள்ளார். கல்லூரி கல்வி இயக்குநரின் மேற்காண் கருத்துருவை கல் அரசு கவனமுடன் பரிசீலித்து கல்லூரி கல்வி இயக்குநர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்வியியல் கல்லூரிகளில் உள்ள உதவி பேராசிரியர் காலி பணியிடங்களில் முறையாக நியமனம் செய்யப்படும் வரை அல்லது கல்வியாண்டின் இறுதி நாள் அல்லது இவற்றில் எது முந்தையதோ அதுவரை தற்காலிகமாக சுழற்சி ஒன்றில் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு கல்வியாண்டில் அனுமதிக்கப்பட்டுள்ள ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபத்தி மூணு கௌரவ விரிவுரையாளர்களுடன் தற்போது கூடுதலாக ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தைந்து கௌரவ விரிவுரையாளர்களை மண்டல கல்லூரி கல்வி இணை இயக்குனர் அவர்களின் தலைமையில் கீழ்கண்ட குழுவினரால் பரிசீலிக்கப்பட்டு இணைப்பில் குறிப்பிடப்பட்டுள்ள வழிகாட்டு நெறிமுறைகளின்படி அடிப்படையில் தற்காலிகமாக பணியமர்த்த அனுமதியும் அதற்கான செலவினமான ஒரு கௌரவ உரையாளருக்கு மாதம் ஊதியம் தொகுப்பூதியமாக இருபதாயிரம் வீதம் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் நவம்பர் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை ஐந்து மாதங்களுக்கு ரூபாய் பதினெட்டு கோடியே தொண்ணூற்றி ஐந்து லட்சம் ரூபாய் நிதி ஒப்பளிப்பு செய்தும் அரசு அரசு ஆணையிட்டுள்ளது. சார்ந்த கல்லூரி கல்வி இணை இயக்குனர் தலைவர், சார்ந்த மண்டல மூன்று கல்லூரி முதல்வர்கள் உறுப்பினர்கள், சார்ந்த கல்லூரி முதல்வர் உறுப்பினர் குறிப்பிடப்படாத இதர கல்லூரிகளுக்கு தெரிவு செய்யப்படும் போது மட்டும் பணியில் மூத்த ஆசிரியர், முதல்வர், உறுப்பினர் பட்டியலினத்தை சார்ந்த இணை பேராசிரியர் நிலைக்கு குறையாமல் இருத்தல் வேண்டும். மேலே பத்தி ஆறில் ஒப்பளிக்கப்பட்ட செலவினம் கீழ்கண்ட கணக்கு தலைப்புகளில் கீழ் பற்று வைக்கப்படும். கலை மற்றும் அறிவியல் கல்லூரி ஆடவர் கல்லூரி ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒன்று, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மகளிர் முந்நூற்றி எண்பத்தி நான்கு, கல்வியியல் கல்லூரி ஆடவர் பன்னிரெண்டு, கல்வியியல் கல்லூரி மகளிர் எட்டு, மொத்தம் ரூபாய் பதினெட்டு கோடியே தொண்ணூத்தைந்து லட்சம் ரூபாய் மட்டும். மேலே ஏழு பத்து ஏழில் ஒப்பளிக்கப்பட்ட செலவினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் கல்வியாண்டிற்கான திருத்திய மதிப்பீடு இறுதி திருத்திய நிதியொதுக்கத்தில் ஒதுக்கீடு செய்யப்படும். அத்தகைய செலவினத்தை எதிர்நோக்கி மேலே ஏழில் ஒப்பளிக்கப்பட்ட செலவினத்தை மேற்கொள்ள கல்லூரி கல்வி இயக்குநருக்கு அதிகாரம் அளிக்கப்படுகிறது. மேலும் இச்செலவினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு துணை மானிய கோரிக்கையில் சேர்க்கப்பட்டு சட்டப்பேரவையின் கவனத்திற்கு ஒரு சிறப்பு நிகழ்வாக எடுத்துச் செல்லப்படும். இச்செலவினத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு துணை மதிப்பீடுகளை சேர்ப்பதற்கும் மற்றும் திருத்திய மதிப்பீடு இறுதி திருத்த நிதி ஒதுக்கத்தில் சேர்ப்பதற்கும் தனித்தனியாக தனித்தனியாக கருத்துருக்களை உரிய நேரத்தில் நிதித்துறைக்கு அனுப்புமாறு கல்லூரி கல்வி இயக்குனர் கேட்டுக்கொள்ளப்படுகிறார். மேலும் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் கல்வியியல் கல்லூரிகளில் மாணவர்கள் கல்லூரிகளில் கௌரவ விரிவுரையாளர்கள் நியமனம் செய்யப்படும் போது ஆசிரியர் மாணவர்கள் விகிதாச்சாரம் ஒன்றுக்கு முப்பது என்ற விகிதாச்சாரத்தின்படி அமைந்துள்ள அமைந்துள்ளதை உறுதி செய்து கொள்ளுமாறு கல்லூரி கல்வி இயக்குனர் அறிவுறுத்தப்படுகிறார். இவ்வாணையின் நிதித்துறையின் அரசாணை எண் ஐம்பது ஐம்பது ஐம்பதாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தொம்போது கல்வி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நாள் இருபத்தஞ்சி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் மற்றும் கூடுதல் நிதியொதுக்க பெயரிட்டு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஏழு இல் பெறப்பட்ட ஒப்புதலுடன் வெளியிடப்படுகிறது. ஸோ அப்போதைய மு அரசு முதன்மை செயலாளர் தா கார்த்திகேயன் அவர்கள் தெரிவித்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இது வெளியிட்ட கணக்கின்படி ஆளுநரின் ஆணைப்படி அரசு முதன்மைச் செயலாளர் என்று வெளியிடப்பட்டுள்ளது. இதுதான் அரசாணை எண் இரநூத்தி அறுபத்தொம்போது இருபத்தஞ்சி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வெளியிடப்பட்டுள்ள அரசாணை செய்திகள் தொடர்பாக. மேலும் இந்த அரசாணை எண்ணை எண்ணை பொறுத்து தான் ரெண்டாய இரண்டு இரநூத்தி அறுபத்தொம்போது அரசாணை நிலை எண் என்று அறிவிக்கப்படுகிறது அறிவிக்கப்பட்டுள்ளது.